Malar LifeStyle. நான் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன் பாருங்கள். சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். நீங்கள் அதை பார்த்து செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள். இது அரை கிலோ சிக்கன் பீஸ் கட் பண்ணியிருக்கு பாருங்கள், அரை கிலோ இது. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா தக்காளிலாம் 3 தக்காளி, 2 பல்லாரி வெங்காயம், 3 உருளைக்கிழங்கு, பாதி தேங்காய், உடைச்ச தேங்காயில் பாதி எடுத்திருக்கேன் பாருங்கள். வெள்ளைப்பூண்டு 1, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு விரல் அளவுக்கு, சரிங்களா? 3 பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா எடுத்திருக்கேன்னா. இது வந்து குழம்பு மசாலா. அப்புறம் அந்த குழம்பு மசாலாவுக்கு தேவையான கறி மசாலான்னு இருக்குது பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கசகசா, சோம்பு. இந்த சோம்பும் கசகசாவையும் இந்த மசாலையில் போட்டு திரிக்கணும். இப்போ பாதி தேங்காய் இருக்கா, அந்த பாதி தேங்காவையும் நான் திருவுவேன். திருவி வச்சுட்டு இந்த மசாலா கூட போட்டு நான் மிக்சியில் ஜாரில் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த மசாலையில் நான் என்னதெல்லாம் சேர்த்துருக்கேன் தெரியுமா? குழம்பு மசாலையில் இதில் சேர்த்துருக்கிறது மல்லி, வத்தல், சோம்பு, மிளகு, சீரகம், மஞ்சள், இவ்வளவு தான் சேர்த்துருக்கேன். நாங்கள் வந்து அரை கிலோ மல்லிக்கு 400 வத்தல். ரொம்ப காரமுள்ள வத்தல்னால் 300 எடுங்க, காரம் கம்மியான வத்தல்னால் 400 எடுங்க. அரை கிலோ மல்லிக்கு 400 வத்தல், 50 சீரகம், 25 கிராம் மிளகு, ஒரு 10 கிராம் சோம்பு, 50 கிராம் 75 கிராம் 50 கிராம் மஞ்சள், இவ்வளோ தான் போட்டு இதை திரித்து வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்களா, இதுதான் மசாலா. இது வந்து மீன் குழம்புக்கும் இந்த மசாலாவை நம்ம எடுத்துக்கலாம். வெறும் வத்தத்தூளை போட்டு குழம்பு வைக்கக்கூடாது, சரியா? இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது இந்த தேங்காய், இந்த மசாலைக்கு தக்கன தேங்காய் கொஞ்சம் கம்மியாக எடுக்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ காமிக்க பாருங்கள் இந்த மசாலாவெல்லாம். இப்போ இந்த என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? அடுத்தாப்புல இந்த சிக்கனை மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவ போகிறேன். கழுவி அதை எடுக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு கறி மசாலா தூள் நானே வீட்டிலே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இதுதான் சிக்கன் மசாலைக்குள்ள பொருட்கள். குழம்பு வைக்க தெரியாதவங்க இதை பார்த்துக்கிறங்க, வைக்க தெரிஞ்சவங்களும் பாருங்கள் என்னென்ன மசாலா போடணும். ஒரு சிலர் வந்து வெறும் வத்தத்தூளை மட்டும் போடுறாங்க, போட்டு குழம்பு வைக்கிறாங்க. நான் உங்களுக்கு இப்படி சொல்லித்தரேன் இந்த என்னென்ன மசாலா என்னெல்லாம் பாருங்கள். தேங்காய் சேர்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்கு தான் அது காமிக்கிறேன், சரிங்களா? பார்த்துக்கிறங்க.
பாருங்கள், இப்போ வந்து நான் சிக்கனில் உப்பு போடுறேன் பாருங்கள். இந்த சிக்கனில் உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். பார்த்தீங்களா? இதை இப்போ நான் வந்து நல்லா ஒரு 4 தண்ணியில் கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு தேங்காய் இந்த இருக்குது பாருங்கள். இந்த குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு தேங்காய். இந்த தேங்காயில் வந்து நான் இந்த சோம்பு, கசகசா இதை போட போகிறேன் பாருங்கள். நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து நான் மசாலா போட போகிறேன் பாருங்கள். மசாலா இந்த இருக்கு மசாலா. இதில் ஒரு 2.5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. இதை இப்போ நல்லா மிக்சியில் கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிறணும். இப்போ சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நீட்டாக ஒரு 5 தண்ணியில் கழுவிட்டேன். இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதான் வந்து நான் வந்து வீட்டில் அரைக்கிற கறி மசாலா இருக்கு பாருங்கள். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கசகசா, மல்லி, மிளகு, ஜீரகம், அப்புறம் பிரியாணி இலை, அன்னாசி பூ எல்லாம் போட்டு நானே வீட்டில் இந்த லைட்டாக வறுத்து இந்த மசாலா நான் திரித்து வச்சுருக்கேன். கறி மசாலா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சரிங்களா? இதை போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துக்கிறங்க, என்னென்ன போடுறேன் நல்லா பார்த்துக்கிறங்க சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லாம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம், 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவாயிலை, புதினா, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பச்சை மிளகாய். இப்போ தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இந்த இருக்குது பாருங்கள், மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சாச்சு. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்ற போகிறேன். Gold winner.
கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க, சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி விடுங்க. நான் இப்போ வந்து பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு ஒரு 4, 2 ஏலக்காய் போட்டேன். இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் எல்லாம். இப்போ வெங்காயம், பல்லாரி வெங்காயம் போடுறேன். இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இந்த கருவேப்பிலை, அப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி பேஸ்ட்டு இதை எடுத்து போட்டு தக்காளி எல்லாம் போட்டு லாஸ்ட்டில் அந்த புதினாவும் மல்லி இலையும் லாஸ்ட்டில் போடுங்க. அப்போ நல்லாயிருக்கும். முதல்ல வந்து ரொம்ப இதாயிரும், லாஸ்ட்டில் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இது 1/2 கிலோ கறிக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கறி சிக்கன் எவ்வளவு எடுக்கணுமோ, இதோ மட்டன் அப்புறம் பீப் கறி எல்லாமே இதே மசாலா தான், இதே மெத்தடு தான் பாருங்கள். இதே எப்படி ஸ்டைல், இந்த ஸ்டைலில் தான் வைக்கணும். 1/2 கிலோ கறிக்கு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் பார்த்துக்கிறேங்க. இஞ்சி வந்து ஒரு விரல் தான் இருக்குது, இது கணக்கு பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி வெள்ளைப்பூடு சின்ன சைஸ் ஒன்று அப்படி போடுங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி நல்லா கரெக்டாக அளவு பார்த்து 3 தக்காளி. லாஸ்ட்டில் அந்த குழம்பு இறக்க சொல்ல ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. இறக்கி வச்சதுக்கப்புறம் குழம்பு கொதிக்க சொல்ல புளியக்கூடாது. குழம்பு இறக்கி வச்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம். நான் இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு விசில் தான் போடுவேன். ஒரு விசில் போட்டால் போதும்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதில் வந்து இஞ்சி பேஸ்ட் போடுறேன். தக்காளி போடுறேன். கருவேப்பிலை, கொஞ்சம் கல் உப்பு போடுறோம் பாருங்கள். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்குறதுக்கு. பாருங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அதே நல்லா மசிஞ்சிரும், பார்த்துக்கிறங்க. இப்போ புதினா போடுறேன். இந்த பச்சை மிளகா போடுறேன் 3, மல்லி இலை, இப்போ சிக்கன் போடுறேன் பாருங்கள். இந்த வெள்ளைப்பூடு இஞ்சியும் அந்த அடியில் பிடிக்காமல் நல்லா நம்ம கிளறி விட்டோம்னா அது அதில் பிடிக்காது. இந்த தக்காளியெல்லாம் போட்டோன்னே அது மேலே வந்துட்டு இல்லைங்களா, நல்லா அது வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, தேங்காய், கறி மசாலா, குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் நம்ம ஊற்றுறோம் பாருங்கள்.
இந்த மசாலா தேங்காய் மசாலா கரைச்சி ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ இதுக்கு கழுவி தண்ணி ஊற்றுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக வச்சாச்சா குழம்பு. சிக்கன் குழம்பு தேவையான எல்லாம் வச்சுட்டேன், பார்த்துக்கிறங்க. நீங்களும் இதே மாதிரி வைங்க. எல்லாருக்கும் குழம்பு வைக்க தெரியும், ஆனால் எப்படி மசாலா போடணும், எவ்வளவு என்னென்ன கரெக்டாக போடணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாது. சரியா? அதனால சொல்கிறேன். இப்போ நான் உருளைக்கிழங்கு போடுறேன். ஒரு விசில்னால உருளைக்கிழங்கு வெட்டி போடுறேன். நீங்கள் 2-3 விசில் மட்டனுக்கெலாம் வைப்பீங்க. அப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு குழம்பு இறக்க சொல்ல தான் அது போடணும். சரியா? இப்போ இது வந்து நான் ஒரு விசில் போடுறதுனால உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுட்டேன். சிக்கன் வந்து ஒரு விசில் போட்டால் போதும். கல் உப்பு போடுறேன், பார்த்துக்கிறேங்க. கரெக்டாக போடுங்க. கொஞ்சமாகவே முதல்ல உப்பு போடுங்க. கல் உப்பு எதுக்குன்னா உப்பாயிட்டுனா அப்புறம் நம்ம லாஸ்ட்டில் ரொம்ப உப்பாயிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால முதல்ல கொஞ்சம் கம்மி பண்ணி உப்பு போட்டிங்கன்னா நம்ம திரும்ப லாஸ்ட்டில் டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கிடலாம். இப்போது நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா குக்கருக்கு விசில் போட்டுற வேண்டியதான். இந்த கோழி சிக்கன் குழம்பு வச்சாச்சு பார்த்தீங்களா? ஒரு விசில் தான் போட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு சூப்பராக இருக்குது. சூப்பராக இறக்கியாச்சு குழம்பு. இப்போ இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழமும் உப்பும் டேஸ்ட்டு பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதாக இருக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ இதில் வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றேன்.
ஊற்றிட்டே இப்போ டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதில் வந்து மல்லி புதினா கருவாயில் தூத்தி விட்றேன் பாருங்கள். சூப்பராக வச்சாச்சு பாருங்கள். சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி வைங்க. நான் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன், அதே மாதிரி வைங்க. எல்லா அளவும் கரெக்டாக கொடுத்துருக்கேன். சிக்கன் குழம்பு ரெடி. Malar LifeStyle பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. சரிங்களா? நீங்கள் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னுங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. Friends அனைவருக்கும் வணக்கம். இந்த குழம்புல வந்து எண்ணெய் அதிகமாக சேர்க்காதீங்க. நம்ம ஒரு குழிக்கரண்டி, சின்ன கரண்டிக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. என்னென்னா சிக்கனில் எண்ணெய் விடும், அதனால நீங்கள் வந்து எண்ணெய் அதிகமாக சேர்க்காதீங்க. பார்த்தீங்களா குழம்பு இறக்கி வச்சோன்னே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? குழம்பு எண்ணெயாக மிதக்குது. அதனால நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சரிங்களா? Thank you. Chicken குழம்பு ரெடி.